உருவாக்கும் மாதலால் வானோரும் யானை முகத்தானே காதலால் கூப்புவர்தம் கை. எல்லாம் வல்ல கதிர்வேலாயுத சுவாமியினுடைய திருவடிகளை நெஞ்சில் நிறுத்தி என் பெயருக்கு முன்பே கூறப்பட்டுள்ள அந்த அடைமொழிகளை எல்லாம் என் இறைவனுடைய பாதத்திலே நான் சமர்ப்பித்து உங்களில் ஒருத்தியாக என்னுடைய நாவிலே எங்களுக்கு தேவையான விடயத்தை திருமுருகனுடைய திருவருள் குவிந்திருந்து பேசுவதாக. வருடந்தோறும் நடைபெறுகின்ற இந்த திருவிழாவிலே இந்த வருடமும் வழமை போன்று எங்களுடைய வினைகளை எல்லாம் கேட்டு அதையெல்லாம் சேகரித்து தேர் பவனியிலே அவற்றையெல்லாம் அழிக்கக்கூடியவற்றையெல்லாம் அழித்து திருத்தி உங்களுக்கு புதிதாக ஒரு ஃபைலை தந்து அந்த ஃபைலை நீங்கள் கொஞ்சமாவது கடினமில்லாமல் அனுபவிப்பதற்கு ஏற்ற மாதிரி உருவாக்கி தந்து அடுத்த தீர்த்த திருவிழாவிலே எங்கள் உள்ளங்களுக்குள்ளே எல்லாம் வந்து சென்றதனால் அந்த உள்ளங்களிலே இருக்கின்ற பல விகாரங்களிலே எல்லாம் பங்கெடுத்ததனால் அந்த விகாரங்களை எல்லாம் கழுவி உங்களுக்கு முடிந்த அளவு கழுவி உங்களை ஒரு புதிய பூ போல விடுவதற்காக பெருமான் காத்திருக்கின்றார். பொதுவாக முருகப்பெருமானை சொல்வார்கள், பெம்மான் முருகன் பிறவான் இறவான், அவன் பிறந்ததும் இல்லை இறப்பதும் இல்லை. அப்படியானால் அந்த பெம்மான் யார்? அந்த பெம்மான் இறைவனுடைய நெற்றியிலே இருந்து ஆறு திருமேனிகளாக தீப்பொறிகளாக பிரவாகித்து வந்தவர் முருகப்பெருமான். அதாவது மும்மூர்த்திகள் தேவிகள் உடைய சக்தியெல்லாம் திரட்டி ஒன்றாக உருவெடுத்து வந்தவர் முருகப்பெருமான். அப்படி இறங்கி வருபவர் எப்படி இருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், இரவாமல் பிறவாமல் எனையான் சற்குருவாகி பிறவாகி திறமான பெருவா பிறவாகி திறமான பெருவாழ்வை அவர்கிட்ட கேட்க வேண்டும். பிறவாத ஒரு பெருவாழ்வு இருக்கு பாருங்கள். உங்களுக்கு ஒரு உண்மை சம்பவம் உண்மையாக இருக்கலாம், நீங்கள் ஆராய்ந்தால் அதனுடைய உண்மை தம் தன்மையை தெரிந்து கொள்ளலாம். ஒரு யூடியூப்ல நீங்கள் அடிச்சு பாருங்கள், ஹெல் is real என்று அடிச்சு பாருங்கள். உண்மையில் நரகம் என்ற ஒன்று இருக்கிறதா என்று அடிச்சு பாருங்கள். இன்றைய இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியிலே அதி தொழில்நுட்ப வளர்ச்சி கூடிய நாட்டில் ஒரு நாடு இந்த பூமிக்குள்ளே அடி ஆழத்தில் என்ன இருக்கின்றது என்று துளையிட்டு பார்க்கிறார்கள். குறிப்பிட்ட ஒரு கிலோமீட்டர் அவர்கள் துளையிடும் போதே வேற நாடுகள் எச்சரிக்கிறார்கள், வேண்டாம், இப்படி செய்யக்கூடாது, இது இயற்கைக்கு சவாலான ஒரு விடயம், எதிர் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று. அப்படி இருந்தும் அவர்கள் கேட்பதாக இல்லை. ஏனென்றால் தொழில்நுட்பத்தில் வளர்ச்சி அடைந்து விட்டால் ஒரு மமதை வந்துவிடும் இல்லையா? அவர்கள் துளையிடுகிறார்கள். ஒரு குறிக்கப்பட்ட எல்லையை தாண்டியவுடன் பல கிலோமீட்டர்கள், குறிக்கப்பட்ட எல்லை என்றால் கிணறு மாதிரி அல்ல, பல கிலோமீட்டர்கள் தாண்டியவுடன் அவர்கள் அறிந்து கொண்டது, இந்த புவி ஈர்ப்பில் மாற்றங்கள் நிகழக்கூடிய மாதிரி பல விதமான மாற்றங்களை உணரக்கூடிய மாதிரி இருக்கின்றது. சும்மா வெறும் கம்பியால் துளை போட மாட்டார்கள் தானே, அதற்குரிய கருவியையும் செலுத்தித்தான் துளை போடுவார்கள். அந்த ஈர்ப்பு நிலையில் மாற்றம் இருக்கின்றது. திடீரென்று அங்கேயும் இடைவெளி இருக்கின்றது. அதன் பின்னே அதிக வெப்பம் இருக்கின்றது. அந்த வெப்பத்திற்கு என்ன வகையான ஒரு அதிர்வு வருகின்றது, சத்தம் வருகின்றது என்பதை பதிவு செய்து பார்த்திருக்கின்றார்கள். அலறல் சத்தம் வந்திருக்கின்றது. பல ஆன்மாக்களினுடைய அலறல் சத்தம் அங்கே வந்திருக்கின்றது. கூக்குரல் வந்திருக்கின்றது, குணரல் வந்திருக்கின்றது. அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். அங்கே என்ன நடக்கின்றது என்று அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். அங்கு அகப்பட்டு இருக்கின்ற அந்த ஆன்மாக்களுக்கு உதவ முடியுமா என்று சிரிப்பதற்கெல்லாம் ஒரு வாய் இருக்கின்றது தானே, அது போன்ற சில உதவிகளை செய்யலாம் என்று மேற்கொண்டிருக்கின்றார்கள். உடனடியாக அங்கிருந்து தடை வந்து விட்டது. இவர்களால் மேற்கொண்டு எதுவும் செய்ய செய்துவிட முடியவில்லை. ஏனென்றால் அது இயற்கையின் சட்டம், ஒரு அளவுக்குத்தான் அது அனுமதிக்கும். இது உண்மையோ பொய்யோ? சில வேளை உண்மையாக இருந்தால் என்ன செய்யலாம்? இந்த ஆன்மாவை அதிகப்படியான கர்மங்கள் பீடிக்கும் போது அந்த ஆன்மா பாரமடைகின்றது. பாரமடைகின்ற ஆன்மா கீழ் நோக்கி செல்கின்றது. கர்மாவை கழித்துக் கொண்டிருக்கின்ற ஆன்மா இந்த உலகோடு கூட ஒட்ட முடியாமல் மிதக்கின்றது. அதையே வீடு பேறு என்கின்றோம், முக்தி என்கின்றோம். மிதந்து செல்கின்ற ஆன்மா அதற்குரிய இடங்களை அடைந்து கொள்கிறது. அதற்கு உதவி செய்வதற்கு உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் உருவமாயும் இருப்பதாகவும் வருகின்றார், உளதாய் இருப்பதாகவும் இருக்கின்றார், இல்லாததாகவும் இருக்கின்றார். மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய், விதியாயும் வருவார், கருவாவும் வருவார். கருவாக வயிற்றிலே உதித்து உங்களுடைய கர்மாவை கழிப்பதற்கும் வருவார். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாவும் வருவார். எப்படி வருவார் என்றால், எங்களுடைய கர்மாவை கழிப்பதற்கு நாங்கள் உருகி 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 வணங்கும் போது ஒற்ற பார்வையில் எரித்து உங்கள் கர்மாவை கழித்து விட வேண்டும் என்றால் கற்பூரம் போன்றல்லவா இருக்க வேண்டும். கற்பூரம் போன்று எதற்கெடுத்தாலும் உருகுகின்ற மனநிலையில் இருக்க வேண்டும்.
இல்லை, அங்கே ஆணவமோ அல்லது கன்மமோ அல்லது மாயையோ பெருகி இருந்தால் இறைவனுடைய பார்வையில் கூட அது உருக முடியாது. அப்ப இறைவன் என்ன செய்வார்? உங்களுக்கு தெரிந்தவர் ரூபத்தில் வருவார், உங்களுக்கு பிடிக்காத ரூபத்தில் வருவார், அல்லது பிடித்தவர் ரூபத்தில் வருவார், உங்களுடைய கர்மாவை பெற்றுக் கொள்வதற்காக வருவார். பல கஷ்டங்களை உங்களிடம் வந்து சொல்வார். உணர்ந்து கொள்ளுங்கள், சித்தனோ அல்லது சிவனோ அல்லது நீங்கள் கையெடுத்த இறை இறைவனோ யாரென்றாலும் வருவார்கள். உங்கள் கர்மாவை நீங்கள் கஷ்டப்பட்டு அனுபவிப்பதை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பதாக கூறி அதற்கு ஆறுதல் கேட்டு வருவார்கள். அதுதான் திருமந்திரத்திலே சொல்லப்படுகின்றது, யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவினுக்கு ஒரு வாயுரை. அந்த பசு மூலம் உங்களோட கர்மா கொஞ்சம் போயிடும். யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. உங்கள்ட்ட ஒன்றுமே இல்லை கொடுக்கறதுக்கு, நீங்களே வறுமை கஷ்டத்துல இருக்கிறீங்க. ஆனா தாழாத துன்பங்களை வந்து உங்கள்கிட்ட சொல்லுவார். அந்த முதுகத்தடவி சரியாயிடும் சரியாயிடும் என்று ஒரு தண்ணீர் எடுத்து கொடுத்தால் அது கூட உங்களோட கர்மா கழிகிற வழிதான். உங்களுக்கு தெரியாது, அது அவருடைய கர்மா அனுபவிக்கட்டும் நீங்க பார்க்காதீங்க. உங்களுடைய கர்மாவை பெற்று அழுந்திக் கொண்டு அழுது கொண்டு இறைவன் வருகிறார். ஏனென்றால் உங்கள் மேலுள்ள கருணை. அப்படியான சந்தர்ப்பங்களை தவற விட்டு விடாதீர்கள். இந்த பிறவி என்றது வாய்ப்பு என்று சொல்லப்படுகின்றது. இங்கே நாங்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பதற்கு பிறக்கவில்லை. இந்த நிமிடமும் எதுவும் நடக்கலாம், விடியும் போதும் இருக்கலாம், இல்லாமல் போகலாம், இன்னும் பல ஆண்டுகள் பொல்லுண்டி வாழலாம். ஆனால் பிடித்து வைக்க முடியாது இல்லையா? வினை பொழுது முடிந்தற்கால் திணை பொழுதும் தங்காது உயிர். திணை என்றால் சிறிய தானியம். அந்த அளவு பொழுது கூட தங்க முடியாது, பிடித்து வைக்க முடியாது. மூச்சு இவ்வளவுதான் என்று அளந்து கொடுக்கப்பட்டுள்ளது. உணவு இவ்வளவுதான் இந்த உயிர்க்கென்று அளந்து கொடுக்கப்பட்டுள்ளது. முதலில் அஞ்சு நேரம் பத்து நேரம் சாப்பிட்டால் பின்னடிக்கு சாப்பிட முடியாது. டாக்டர் எழுதிடுவார், நீ சாப்பிட்டா சரி முடிஞ்சிருவேன். சாப்பிட எல்லாமே இருக்கும், சாப்பிட முடியாது. அளவாக இருந்தால் அளவாக இருக்கும். ஏனென்றால் நீங்க உங்களுக்கு இப்ப உங்களோட வழியில் சொன்னால் பிக் பாஸ் பார்த்துருப்பீங்க தானே, எல்லா இடமும் கேமரா இருக்கும். அங்க கொடுக்கப்படுகிற டாஸ்க் இருக்கு தானே, அந்த சவால்கள் எல்லாம் ஏதோ ஒன்று நீங்க செய்தால்தான், ஏதாவது ஒரு செயல் வினை இருந்தால்தான் அது கர்மா உருவாகிறது. அதன் மூலம்தான் இந்த பூமியிலே ஒட்டுகின்றோம். அதிலே வெற்றி அடைய வேண்டும். வெற்றி அடைந்து அதெல்லாம் உங்களுக்காக கொடுக்கப்படுவது உங்களை சீர்திருவது திருத்துவதற்காக. எது எங்களுக்கு கேட்டும் வழங்கப்படுவது இல்லையோ அதை பெறுவதற்காக நாங்கள் பெறவில்லை என்று பொருள் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த ஆன்மா பிறக்கும் போதே தான் மேன்மை அடைய வேண்டும், மீண்டும் அங்கு சென்று விடக்கூடாது, அல்லது மீண்டும் இங்கு தங்கி அழுந்தி விடக்கூடாது. மேலே மேன்மையை நான் அடைய வேண்டும். மேன்மை என்ன, மேலே போனா இங்கே எல்லாம் திரும்பி வர முடியாது, ஐயோ எல்லாத்தையும் இழந்துருவேன் என்று பயந்து விடாதீர்கள். அங்க போனா படைப்பே உங்களோட கையில் என்ற மாதிரி இறைவனோட இருப்பீர்கள். நீங்கள் எங்கும் செல்லலாம், எங்கும் வரலாம். இறைவனோடே இருப்பதை விட வேறு எது பாதுகாப்பு?
இந்த ஆன்மாவுக்கு இன்னொரு தன்மையும் இருக்கின்றது. ஆன்மாவுடைய சக்தி இறுதி நேரத்தில், இறுதி மூச்சில் அது எதை நினைக்கிறதோ அது அதனுடைய ஆன்மாவில் ஆழமாக பதிந்துள்ள விடயம் என்று கொள்ளப்படுகிறது. அந்த இலக்கை அது அடைந்துவிடும். ஆனால் அந்த இறுதி நேரத்தில் நினைப்பது மிக கடினம். அன்றாடம் நினைத்து கொண்டுதான் இறுதி நேரத்தில் வரும். அப்படித்தான் ஒரு மகனார் படுக்கையில் இருக்கின்றார். அவருடைய இறுதி நேரம், எல்லாரும் சுத்த இருக்கின்றார்கள், பிரார்த்திக்கின்றார்கள். பிரார்த்தனை வேலை செய்யும் இல்லை என்று அல்ல, ஆனால் அதுக்கு இடம் கொடுக்க வேண்டும். அந்த மகன் மூ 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 என்று சொல்றான். கடைசி நேரம் மூணா மூணா மூணு மூ சொல்றா சொல்றான், நீ முருகா சொல்ல போறான். கடைசியில் சொல்றான் முறுக்கோடைய தாங்க உடனே போயிட்டான். அப்ப அந்த ஆசை முருகனை நினைக்க விடாது. அந்த கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு உணவுப் பொருளை கேட்டுக்கொண்டு போய்விட்டான். மீண்டும் அவன் முறுக்கு மடை கடையிலேயோ அங்கேயோ போய் பிறக்கத்தான் போறான் இல்லையா? அதுபோன்றே எங்களுடைய ஒவ்வொரு விருப்பங்களும் வசதி வாய்ப்பா இருக்கக்கூடாது, அனுபவிக்க கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஒட்டி ஒட்டாமல் இருக்க வேண்டும். என் பெயரில் எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் அத்தனை செல்வமும் இன்னொருவருக்கு பகிர்ந்தளித்து வாழ வேண்டும் என்ற எண்ணமும், அத்தனை செல்வத்தையும் எந்த நிமிடத்திலும் விட்டுட்டு போகின்ற மனநிலையும் இருக்க வேண்டும். அந்த பற்று எப்படி இருக்கின்றது என்றால், பறவைக்கு ஒரு பறவைக்கு பல நூல்களை அந்த பறவையிலே கட்டி ஒவ்வொரு ஆணியிலுமே அடித்தடித்து அடித்தடித்து விட்டால் அந்த பறவையால் பறக்க முடியுமா? இல்லை. என்ன அந்த நூல் ஒவ்வொன்றாக வெட்டும் போது இறைவன் அதை செய்கின்றார். நாங்கள் உடனடியாக பறக்கணும், இறைவன் இரண்டோணும் என்றோம். ஆனால் எத்தனை நூல் கட்டி இருக்கின்றோமோ அத்தனை தாமதமாகும். எத்தனை நூலுக்கு எங்களிடமிருந்து அதிக சக்தி கொடுக்கின்றோமோ அத்தனை வலிக்கும் அந்த நூல்களை எல்லாம் வெட்டும் போது. எந்த அளவுக்கு பந்தமோ பாசமோ பற்றோ அது அறுக்கும் போது வலிக்கும். அதனால் தான் ஆன்ம வழி வழியில் அத்தனை சோதனைகள் வருகின்றன. அறுத்தால் தான் பறக்கலாம். ஒரு மலை ஏறுபவர் பல சுமைகளை சுமந்து கொண்டு ஏற முடியுமா? இதில் ஒரு பேக், இதில் ஒரு பேக், இதில் ஒரு பேக், அப்படி அப்படி பல சுமைகளை சுமந்து கொண்டு மலை ஏறப் போகின்றேன் என்றால் முடியாது. அதுபோல்தான் இறைவனிடம் நாங்கள் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கலாம், இல்லை என்று இல்லை. ஆனால் எதற்காக பிறந்தேனோ அதை கேட்க வேண்டும். இறைவன் திடீரென்று தோன்றி ஒரு மூன்று பேருக்கு சொல்கிறார், உனக்கு என்ன வேணுமோ கேளுங்கள் என்று. அப்ப ஒருத்தன் கேட்கின்றான், எனக்கு அழகான மனைவி வேண்டும். கையை நீட்டினார், வந்து விட்டது. அடுத்தவன் கேட்கின்றார், எனக்கு வேலையாட்கள் வேண்டும். கையை நீட்டினார், வந்து விட்டது. மூன்றாம் ஆள் யோசிக்கின்றான், நீ என்ன அமைதியாக இருக்கின்றாய், என்ன வேண்டுமோ கேள் என்று. எனக்கு அந்த கை வேண்டும் என்று கேட்கின்றான்.
புரிகிறதா? பொருட்களை பெற்றுக் கொள்வதிலேதான் குறியாக இருக்கின்றார்கள். இறைவனே வேண்டும் என்று கேட்பதில்லை. இறைவனை பெற்றுவிட்டால் எல்லாத்தையும் பெற்றுவிடலாம். எங்களோடு சேர்ந்தவர்களுக்கும் எங்களிடமிருந்து இந்த கயிர்கள் அடித்த மாதிரி சொல் சொன்னேனே அந்த பறவையிலிருந்து, அது போன்று ஒரு உயிர் நூல் ஒன்று எல்லாருக்கும் போய்கொண்டே இருக்கும். நீங்க எதை எதை நினைக்கின்றீர்களோ, எதை எதை நீங்கள் அடைய விரும்புகின்றீர்களோ அதிலே எல்லாம் நீங்கள் கட்டு போடுகிறீர்கள் என்று அர்த்தம். அந்த அளவுக்கு இந்த பூமியிலே ஈர்ப்பு விசை வேலை செய்யும், பறக்க முடியாது. இந்த பூமி இழுத்து பிடிச்சு கொண்டிருக்கும். ஏன் சித்தர்கள் முனிவர்கள் எல்லாம் இடையிலே அந்த ரசமணியை கட்டி இருந்தார்கள் என்றால் அவர்களால் இந்த பூமியில ஒட்ட முடியாது. அவர்கள் சேவை செய்ய விரும்புகிறார்கள். அந்த ரசமணி பறக்க விடாமல் அவர்களை தக்க வைத்துக் கொள்கின்றது. அதுபோல்தான் இறைவனும் கும்பத்திலே இறங்கி வருகின்றார், பிம்பத்திலே இறங்கி வருகின்றார், அக்கினியில் இறங்கி வருகின்றார், குருவிலே இறங்கி வருகின்றார். அதே குரு சொல்கின்ற வழிமுறைகளை நீங்கள் கேட்டு நடந்தால் உங்களுடைய ஆன்மாவிலே இறங்கி வர தயாராக இருக்கின்றார். செம்பின் களிம்பு போன்றது மலக்குற்றங்கள். செம்பின் களிம்பென்றால் இந்த செப்பு பாத்திரத்தை நாங்கள் எவ்வளவுதான் தேய்ச்சி விளக்கிட்டு அதை பாவனைக்குட்படுத்திட்டு அப்படியே பளபளன்று நாங்கள் வைத்தாலும், எந்த ஊத்தையுமே நாங்கள் பிரட்டாவிட்டாலும் கூட அது தானாக ஒரு சிறிது காலத்திலே களிம்பேறிவிடும் இந்த புறச்சூழலும். அதுபோன்றே பலவிதமான மனிதர்களோடு நாங்கள் வாழ்கின்றோம். இந்த காலத்திலே பல துன்பங்களை, துயரங்களை, சவால்களை எதிர்கொண்டு வாழ்கின்றனர். எம்மோடு உள்ளவர்களும் நாம நம்மை சுற்றி இருப்பவர்களும். அவர்களுடைய அந்த அதிர்வலைகளால் எங்களுடைய எண்ணமும் எங்களுடைய உயிரும் அதனுடைய ஒளியில் இருந்து மங்கலடைகின்றது. அதனால் வழிபாடு தேவைப்படுகின்றது. ஒரு விளக்கை பல திரைகளால் மூடிவிட்டால் அந்த விளக்கினுடைய ஒளி எப்படி வெளியில் தெரியாதோ அதுபோன்று உயிரினுடைய சிறப்பு பல ஆசைகளினாலும் பல விகாரங்களினாலும், விகாரங்கள் என்று சொல்லப்படுகின்றது கோபம், குரோதம், ஆசை. ஒருத்தர் திட்டி விட்டாருன்னு சொல்லி சொன்னால் அவரை பார்த்தா பிடிக்காது, அல்லது ஒரு தரம் மிக அதிகமாக பிடிக்கும் அந்த பாகுபாடு, வஞ்சனை, அப்படியான விடயங்கள். கவலை கூட அழுக்குத்தான். நெடுக அழுகிறதே அழுக்குத்தான். லட்சுமி ஓடி விடுவார். கருணை உள்ளவள் தான் லட்சுமி. ஆனால் அழுது கொண்டு இருப்பவர்கள் வீட்டில் இருக்க மாட்டாள், பறந்து விடுவாள். அவ போனா மற்றவ வந்துடுவான். தெரியும் தானே, ரெண்டு பேரும் இருப்பார்கள். அதனால் தான் நான் சொன்னேன், பெண்கள் விளக்கு வைக்கும் போது சென்ற முறையும் சொல்லி இருந்தேன், பெண்கள் அதிகமாக வீட்டிலே முக்கியமான விடயங்களை கையாளுகின்றீர்கள், உணவை கையாளுகின்றீர்கள், தீபத்தை கையாளுகின்றீர்கள், நேர்மறையான எண்ணங்களோடு கையாள வேண்டும். ஏனென்றால் அதை உண்பவர்களுக்கும் அதை நீங்கள் கொடுக்கிறீர்கள், உங்களுடைய எண்ணத்தை போட்டுக் கொடுக்கிறீர்கள்.
அந்த அலைவரிசை தான் இந்த பேரண்டத்தினுடைய மொழி. அதன் மூலம்தான் உங்களை தொடர்பு கொள்கிறது. எண்ணத்தினுடைய அலைவரிசையில் தான் பேரண்டம் தொடர்பு கொள்கிறது. ஆலயங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கின்ற இடங்கள். நீங்கள் எல்லாம் ஐயாட்ட வந்து ஏதாவது கேட்கும்போது என்ன கேட்பீர்கள்? இப்படி ஏதாவது சரியாயிடுமா? ஐயா நல்லதை சொல்லி தந்தாலும் பேர்ந்து போய் அடுத்த நாள் பழமையத்தான் செய்ய போறீங்க. அப்ப நாங்கள் பள்ளிக்கூடத்தில் சொல்லிக்கொண்டு கற்றதினால் ஆய பலன்கொள் என்பன் வாழறிவன் நட்டார் தொழாரணி. நீ கற்றபடியே ஒழுக வேண்டும். இங்கு சொல்லித் தர்றபடியே அங்கு போய் நடக்க வேண்டும். திருப்பி பழையபடி வந்தால் தாமதமாகும். ஐயாவுக்கும் அதுல ஒரு பிரச்சனை இல்லை, ஆண்டவனுக்கும் பிரச்சனை இல்லை. தாமதமாகும், பயணம் தாமதமாகும், பிறவிகள் தொடரும். ஏன் பாரங்கூடினால் நான் சொன்ன இடத்துக்கும் சிவ சிவா சென்று விடாதீர்கள். அந்த இடத்திற்காக நான் பிரார்த்திக்கின்றேன். எனக்கு அதை நினைத்தால் அழுகை வரும். அது உண்மையாக இருக்கக்கூடாது என்பது என்னுடைய வேண்டுதல். இறைவன் இறங்கித்தான் வாரான். சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள், பெரும் குருக்கள் அவர்களெல்லாம் சென்றால் அவர்கள் போதும் என்று சென்று விடுவதில்லை. எங்களுக்காக இறங்கி வந்து நிற்கிறார்கள். வழிவிட்டால் தானே உங்களுக்கு சொந்தமான ஒரு பொருளை, அது நல்லதோ கெட்டதோ கடனோ, உங்கள் அனுமதி இல்லாமல் நான் எடுக்க முடியுமா? நாங்கள் அனுமதிக்க வேண்டும். இறைவா நீயே சரண், நீயே எல்லாம், நீ எதை தாரியோ அதை நான் ஏற்றுக்கொள்றேன். எது நீ எனக்கு தரையிலையோ அது எனக்கானது இல்லை. அது பின்னணிக்கு ஏதாவது பிரச்சனை என்று அவருக்கு தான் தெரியும். பத்து வருஷத்துக்கு பிறகு நடக்க போறதும் இறைவனுக்கு இன்றே தெரியும். அதனால் எதெல்லாம் நீங்கள் கோரிக்கை வைத்தீர்களோ, எதையெல்லாம் நீங்கள் அடையவில்லையோ, அதை பெறுவதற்காக நீங்கள் வரவில்லை என்று பொருள் கொள்கள். ஒரு இடத்திற்கு செல்வதற்கோ அல்லது ஒரு பரு ஒரு ஒரு பாடத்தை எடுத்து ஒரு டிப்ளோமா படிப்பதற்கு ஒரு நோக்கம் இருக்கின்றது அல்லவா? அதுபோன்று ஏன் பிறந்தேன், ஏன் பிறந்தேன், ஏன் பிறந்தேன் என்று கேள்வியை கேட்டுக்கொண்டே இருங்கள். பிறவிக்கென்று ஒரு நோக்கம் இருக்கின்றது. இந்த மூலமான அந்த நோக்கத்தை விட்டுவிட்டு அந்த நோக்கத்தை அடைவதற்காக சில விடயங்கள் கொடுப்பார்களே. பென்சில் கொடுப்பார்கள், பேனை கொடுப்பார்கள், புத்தகம் கொடுப்பார்கள், ஏன் ஒரு நேர கஞ்சி கொடுப்பார்கள், சத்துணவு கொடுப்பார்கள். அதிலேயே கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். நாளைக்கு என்ன சாப்பாடு, ஐயோ இவ்வளவு பென்சில் வடிவா இருக்கு, நான் இன்னும் கொஞ்சம் கூட பென்சிலை வேண்டி வச்சிருக்கோம், எழுத மாட்டேன் வச்சிருப்போம். அதே மாதிரிதான் அடுக்கடுக்காக செல்வங்களை சேர்ப்பதில் இருக்கின்றோம். இந்த ஆன்மாவினுடைய ஒளியை பெருக்குவதிலோ, திருப்பி செல்லக்கூடாத இடத்திற்கு சென்றுவிடக்கூடாது, நான் மேன்மை அடைய வேண்டும், இறைநிலையை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டு இங்கே இந்த உடம்புக்கு என்னென்ன செய்ய முடியுமோ, என் உணர்வுக்கு என்னென்ன மகிழ்விக்க முடியுமோ அதிலே கருத்தை செலுத்தி இருக்கின்றோம். என்னதான் நீங்கள் செலுத்தினாலும் அந்த உடம்பு வயோதிகமாவதை தடுக்க முடியாது. என்றோரு நாள் அது மூச்சு விடுவதை நிற்பதை தடுக்க முடியாது. யாரோ ஒருத்தர் ஐயோ இன்னும் கிடந்து இழுத்து கொண்டிருக்கிறதே என்று என்றோ பேசக்கூடும். அதனால் எது நிரந்தரமானதோ, எது இறைவனுக்கு அருகில் எங்களை அமர்த்தக்கூடியதோ அதை தேடுவோம். அதை தருவதற்காகவே இறைவன் வருடாந்த உற்சவம் செய்கின்றார். மற்றவையெல்லாம் தருவார், எது தேவையோ அதை தருவார், அளவோடு தருவார். ஆலய குருவிடமும் அத்தனை நல்ல விடயங்கள் உங்களுக்கு சொல்வதற்கு அவர் தயாராக இருக்கின்றார். அதை கேட்டு ஐயோ அந்த ஐயா போன அலட்டி கொண்டிருப்பார், எனக்கு அது சரி வரா அப்படி என்று சொல்லாம என்ன சொல்றாரு என்று கேளுங்க, அவர் எதற்காக சொல்றாரு என்று கேளுங்க, உங்களுக்கு தெரியாத விடயங்களை கேளுங்கோ, தெரிந்தவர்கள்ட்ட கேளுங்கோ. இதெல்லாம் ஒரு வாய்ப்பு, அதெல்லாம் ஒரு எங்களை நாங்களே பலப்படுத்த கிடைக்கின்ற ஒரு மிக பெரும் சூழல்கள். அதை தவற விட்டு விடாதீர்கள். இந்த இறைவனுடைய திருவருளின் பொருட்டு இந்த தருணத்தில் எனக்கு கிடைத்த இந்த அருமையான ஒரு நல்வாய்ப்பை பயன்படுத்தி உங்களோடு நான் அறிந்த உணர்ந்த விடயங்களை இறைவனின் திருவருளால் எனது நாவிலிருந்து உங்களுக்கு உரைத்தேன் என்ற பெருமகிழ்வோடு நானும் உங்களோடு பயணியாக இருந்து பயணிக்கின்றேன். எல்லோருக்கும் இறைவனுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு நம பார்வதி பதையே, தென்னாடுடைய சிவனே போற்றி, இன்பமே சூழ்க, இன்பமே சூழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க என்ற இந்த எண்ணம் உங்களுக்கு பிடித்தவர் பிடிக்காதவர் என்று எவருமே இல்லாமல் எல்லாருக்கும் என்றும் கிடைப்பதாக அந்த எண்ணமே உங்களை என்றென்றும் வாழ்வித்து நல்வழிப்படுத்தும். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. இன்று மதியம்தான் நான் இவரோடு பேசியிருந்தேன். இன்றைக்கு ஆலயத்துக்கு வந்து ஒரு சொற்பொழிவு ஆற்ற வேண்டும் என்று. அதற்கு அமைவாக எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்து இந்த சொற்பொழிவை தந்ததற்கு ஆலய நிர்வாகம் சார்பிலும் ஆலய குழுவின் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகள். நன்றி.
நன்றி. இது அழைப்பின் நிமித்தம் வந்த அப்படி என்று இல்லை, எனக்கு இது ஒரு வரம். இப்படியான வாய்ப்புகள் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. இந்த ஆலய பரிபாலன சபையினருக்கும் இறைவனுக்கும் குருவுக்கும் என்றென்றும்.